எல்லாருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. இன்றைக்கு அம்மாவோட வாழ்வும் வாக்கும் புக்கிலேருந்து பாகம் நாலு, கை நழுவிய கல்வி, கைவிடாத பக்தி.
சுதாமணி நான்காவது வகுப்பு படித்துக் கொண்டிருந்தார். அடுத்தடுத்து குழந்தை பெற்ற தமயந்தி அம்மாவின் உடல் நலம் குன்றியது. உடன் பிறந்தோர் அனைவரும் உரிய நேரத்தில் பள்ளிக்கு புறப்பட்டு விடுவதால் எவரும் வீட்டு வேலையில் உதவி செய்வதில்லை. அவர்களை வேலை செய்யுமாறு பெற்றோர் கூறுவதும் இல்லை. கருப்பி சுதாமணி அவர்களுக்கு பிடிக்காத குழந்தை என்றபடியினால் வேலைகள் செய்வதில் கெட்டிக்காரி. கருப்பி சுதாமணி பிடிக்காத குழந்தை. எனவே படிப்படியாய் வீட்டு வேலைகளை செய்யும் நிலை அவருக்கு வந்தது. காலை வேலைகளை செய்து முடித்து பள்ளிக்கு செல்லும் போது பள்ளி செல்ல தாமதமாகிவிடும் என்பதால் அவரை வகுப்பில் ஆசிரியர் அனுமதிப்பதில்லை. ஆகவே படிப்பில் இருந்த ஆர்வம் காரணமாக சுதாமணி வெளியில் நின்று கொண்டே பாடங்களை கேட்பார். இவ்வாறு படித்து நான்காவது வகுப்பில் தேறவும் செய்தார். ஐந்தாவது வகுப்புக்கு ஐந்து மாதங்களே சென்றார். ஆனால் வீட்டு வேலை, பள்ளி படிப்பு என இரண்டிலும் ஒருங்கே ஈடுபட நேரமில்லாததால் பாடசாலை படிப்பை நிறுத்திவிட்டார். தினந்தோறும் அதிகாலை மூன்று மணிக்கு எழும்பி கா வேலைகளை சுதாமணி செய்ய வேண்டும். இல்லாவிடில் அவரது அம்மா தமயந்தி அம்மா தலையில் தண்ணீரை ஊற்றி எழு எழுப்பி விடுவார். பின் வேல் மகள் வேலை செய்வதை கவனித்து கொண்டு இருப்பார். இரவு வேலைகள் முடிந்து அடுப்படியை கழுவி விடும்போது ஊர் வந்து ஊரும் வீடும் உறங்கியிருக்கும். பெரும்பாலும் வேலைகள் முடிய இரவு பதினோரு மணி ஆகிவிடும். அதன் பின் இருட்டில் அமர்ந்து இறைவனின் திருநாமங்களை அவர் பாடுவார். பாடி பாடி சோர்ந்து உறங்குவார். உலக நிலையில் இதை சோதனையும் வேதனையும் கலந்த காலகட்டம் என கூறலாம். ஒரு நாள் அவர் வள்ளிக்காவு சென்று வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு திரும்பினார். வரும்போது சற்று தூரத்திலிருந்து உள்ளத்தை உருக்கும் பாடல் சப்தம் கேட்டது. மனம் அதில் லயிக்கவே தன்னை மறந்த சுதாமணி பாடல் வரும் திசையில் நடக்கலானார். பாடல் ஒலித்து கொண்டிருந்த வீட்டுக்குள் சென்றார். அது ஒரு கிறிஸ்தவர் வீடு. இறந்த ஒருவரது உடல் அருகில் அமர்ந்து உருக்கமாக சிலர் பாடிக்கொண்டிருந்தனர். சுதாமணியின் உள்ளம் தெய்வீக உணர்வில் மூழ்கியது. புற உலக உணர்வு அறவே நீங்கியது. மிகவும் தாமதமாக வீட்டுக்கு வந்த மகளை வரவேற்க தாயார் வீட்டு வாயிலில் தயாராக நின்று கொண்டிருந்தார். கிடைத்த வரவேற்பை பொறுமையாய் ஏற்றுக்கொண்டார் சுதாமணி அம்மா. அத் இதுபோல பல நாட்கள் நிகழ்ந்துள்ளது. அதாவது வந்து இதில் வந்து மூணு பாயிண்ட்ஸ் எடுக்கலாம். அதாவது வந்து அம்மா வந்து இப்போ தன்னுடைய வேலையும் மட்டும் இல்லாமல் சகோதரர்களோட வேலையும் சேர்த்து செஞ்சுருக்காங்க. இப்போ வந்து யாருமே அப்படி இல்லை. தங்களோட கடமைகளே யாரும் செய்ய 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 மாட்டாங்க, சோம்பேறிப்படுவாங்க. ஆனால் அம்மா வந்து தன்னுடைய வேலைக்கு மட்டும் இல்லாமல் சகோதரர்களோட வேலையும் செஞ்சுருக்காங்க. ஸோ அம்மா பற்றி இதை ஒன்று கற்றுக்கலாம். அடுத்தது வந்து எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் வந்து இறைவனுடைய திருநாமங்களை அம்மா பாடிக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. இறைவனை வந்து மறக்காமல் இருந்திருக்காங்க. அதோடு வந்து அம்மாவுக்கு இந்த இறைவனோட பாடல்கள் வந்து கேட்டால் அம்மாவுக்கு வந்து இந்த உலக உணர்வு ஃபுல்லாகவே நீங்கிரும். ஸோ அம்மா மறந்துடுவாங்க எல்லாத்தையுமே. அடுத்தது வந்து இப்படி இதால் தாயிட்டேருந்து அடி கிடைச்சாலும் இறைவனை வந்து யாருக்கும் அம்மா விட்டு கொடுக்கல.
வேலை செய்வதற்கிடையில் சிறிது அலட்சியம் காட்டுவதாக தோன்றினால் தமயந்தி அம்மா மகளிடம், சுதாமணி, வேலை செய்ய சோம்பற்பட்டால் கடவுள் உனக்கு ஒரு வேலையையும் தரமாட்டார், பட்டினியால் சாக நேரும். ஆகவே கடவுளை எனக்கு எப்பொழுதும் உங்களது வேலையை கொடு என பிரார்த்திக்க வேண்டும் என்று சொல்லி தமயந்தி அம்மா சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கு சுதாமணி அம்மா களங்கமற்ற மனதுடன், கண்ணா, எனக்கு எப்போதும் உனது வேலையை தருவாய் என்று பிரார்த்திப்பார். அதனால் தான் என்னவோ அவர் இன்றும் ஓய்வு உளைச்சலின்றி இறைவனது சேவையில் ஈடுபட்டு வருகிறார். எல்லாருக்கும் தெரியும், அம்மா தரிசனம் கொடுக்கறது அவர் எல்லாருமே கட்டி பிடிச்சி தரிசனம் கொடுத்து தான் அம்மா அனுப்புவாங்க. இந்த வரைக்குமே ஸ்டில் இப்போ வரைக்குமே அம்மா வந்து யாரையுமே திருப்பி அனுப்பினதில்லை. வந்து ஒரு பக்தர் கூட விடாமல் அம்மா கட்டி பிடிச்சி தரிசனம் கொடுத்து அனுப்புவாங்க. இரவு பகலண்டு அம்மா பார்க்குறதே இல்லை. எப்போதும் இறை நினைவில் மூழ்கியிருந்த சுதாமணி பத்து வயது முதல் வீட்டு வேலைகளை எல்லாம் தடையின்றி பத்து வருடங்கள் தொடர்ந்து செய்து வந்தார் என்றால் அதுவே அவரது அசாதாரணத்தன்மைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். இவ்வளவு அதிகமான பொறுமையும் தியாகமும் சகிப்புத்தன்மையும் வேறு எவரிடம் இருக்கும்? வீட்டு வேலைகள் போதாதென்று அருகில் வாழ்ந்து வந்த உறவினர்களுக்கு பல நாட்களில் உதவ வேண்டி வரும். அந்நாட்களை பற்றி நினைவு கூர்ந்த அம்மா, அன்றெல்லாம் எனது உடை உடைகள் நீராலும் வியர்வையாலும் நனைந்திருக்கும். அவை உலர்ந்து காண விரும்பியதுண்டு. கழுநீர் பானைகளையும் நீர்க்குடங்களையும் தலையில் சுமந்த காரணத்தினால் பானை வைத்த இடம் வழுக்கியாகிவிட்டது என்று கூறியிருக்கிறார். இதற்கிடையில் கண்ணனை கணநேரம் மறக்காத அம்மா சிறு வயதிலிருந்து ஒவ்வொரு நிமிடத்தையும் சாதனையில் செலவழித்து இன்று தம்மை நாடி வரும் பக்தர்களுக்கு குழந்தைகளை சென்ற காலம் திரும்பாது, ஒவ்வொரு நிமிடமும் விலை மதிப்பற்றது, காலத்தை வீணாக்காதீர்கள், இறைவனை பற்றிய சிந்தனையில் ஈடுபடும் காலம்தான் பயனுள்ளதாகும் என்று கூறுவது அவருடைய அனுபவத்தால் வரும் வார்த்தைகளாகும். இதுலேருந்து நாங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கலாம். உலக விஷயங்களில் ஈடுபட்டாலும் இறைவனை பிடிங்க. உலக வாழ்க்கையை விட சொல்லலாமா, உலக வாழ்க்கையில் இருந்து கொண்டு இறைவனை நினச்சிக்கிட்டே இருக்கணும். ஸோ வந்து உலக விஷயங்களில் ஈடுபடுற அந்த டைமை விட இறைவனுக்காக செலவிடுற நேரம்தான் பயன் பயனுள்ளது அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. ஸோ இறைவனை பற்றிய சிந்தனையில் வந்து நீங்களும் ச காலத்தை செலவிடுங்க. ஸோ இதில் வந்து நிறைய பேர் இதை இதை கேட்டுவாங்க, நிறைய பேருக்கு வேறு விதமாக புரிஞ்சுக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அம்மா புரிய வைப்பாங்க. ஸோ உங்களுக்கு எப்படி புரியுதோ அப்படி எடுத்துக்கோங்க. பட் இந்த வாழ்வும் வாக்கும் வந்து புக்கில் இருக்க எல்லா பாயிண்ட்ஸையும் வந்து உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் அப்படியே வந்து கடைப்பிடிக்கணும். எல்லாமே அம்மா எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காட்டியிருக்காங்க, இப்படி தான் வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு. ஸோ எல்லாருமே வந்து இறைவனை வந்து நினச்சிக்கிட்டு உங்களுடைய இதுகளை வந்து உலக கடமைகளை வந்து கடமைகளை சரியாக செய்யுங்க. உங்களுக்கு கொடுத்த கடமையை மட்டும் சரியாக செய்யுங்க. இறைவன் கொடுத்த கடமையை, அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, இப்போ வீட்டு வேலையாக அதுவும் சரி, எதுவாக இருந்தாலும் கடமையை செய்யுங்க. பலனை வந்து எதிர்பார்க்காதீங்க. பலனை வந்து இறைவன் பார்த்துப்பாரு. எதிர்பார்க்காம செய்கிற வந்து எதிர்பார்க்காம செய்கிற செயலுக்கு தான் பலன் எப்பவுமே வந்து அபரிவிதமாக கிடைக்கும். நாங்கள் எதிர்பார்க்காத விட அதிகமாக கிடைக்கும். ஸோ எல்லோரும் வந்து இறைவனை நினச்சிக்கிட்டு இறைவனுடைய சிந்தனையில் வாழுங்க. ஓகே, ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன்.
புகழும் பதவியும் எல்லாம் கனவு போல மறைந்து போகும்.
மாறாதது ஒன்று மட்டும் ஜெகதம்பிகை. பந்த பாசமாயையில் மூழ்கி போகங்களை தேடி நீயும் தேவியின் திருநாமத்தை மறந்திடாதே.